ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு தேவையான ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு நாலு பல் பூண்டு, தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, புளி தேவையான அளவு புளி, அப்புறம் கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், கல்லுப்பு தேவையான அளவுக்கு நம்ம அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு, அவங்கவுங்க டே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள். இது வந்து வெங்காயம் தக்காளி ரஃப்பாக ஏன் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா, நான் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி செய்ய போகிறேன். எப்படி செய்யணுன்றதை நான் காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி நாலு பச் பூண்டு போட்டு பல்ஸ் மோடில் இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பல் பல்ஸ் மோடில் எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். வெங்காயம் தக்காளி ஃபுல்லாக கிரைண்ட் ஆகிடக்கூடாது, சும்மா அங்கங்கே வெங்காயம் தக்காளி லைட்டாக தெரியணும், சரிங்களா? இப்போது வானலியில் வான வாங்க இப்போது மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வானலியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு நாலு டீஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டாச்சு. அதில் வந்து பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, கொஞ்சம் நல்லா அப்படி பொரியிற அளவுக்கு வெயிட் பண்ணணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் வெங்காயம் தக்காளி பூண்டு ஒன்று ரெண்டுமா அப்படியே பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போடணும். அது போட்டு நல்லா வதங்க விட்டதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அந்த வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸாவது நம்ம இதை நல்லா வதக்கணும். அப்படின்னா தான் சும்மா தேன் மாதிரி இருக்கக்கூடிய மீன் குழம்பு நமக்கு கிடைக்கும். தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும், ஏன்னா மசாலா கருகிடக்கூடாது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதுவும் எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கணும்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் புளி தண்ணி நம்ம ஆட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு தேவையான புளி தண்ணி இப்போ ரெடியாக இருக்குது. வாங்க இப்போ மீன் குழம்புல அதில் ஊற்றிடலாம். மீன் குழம்பும் இப்போ அந்த மசாலாலாம் வெந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ புளி தண்ணீரை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் கல் உப்பு தான் போடுவோம். கல் உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா இதை கிளறி கொடுத்துடலாம். இது இப்போ நல்லா ஒரு டென் மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கணும். ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே பக்கத்தில் மீனும் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதுவும் ஸ்டோவ்லலாம் வச்சுட்டு நம்ம குக் பண்ணணும். ஏன்னா மசாலா போட்டிருக்கனால ஃபிஷ் ஃப்ரையும் கருக ஆரம்பிச்சிடும். அதனால் ஸ்லோவில் குக் பண்ணிகிட்ருக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிட்ருக்கக்குள்ளவே இங்கே பக்கத்தில் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதில் இந்த கருவேப்பிலையை போட்டு சும்மா செஞ்சோன்னா அந்த வாசனையில் அந்த மீன் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா அதே அப்படியே முருகலாகும். இப்போது மீன் குழம்பு அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள் மேலே. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை உள்ளே சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா தனித்தனியாக சேர்க்கணும். இந்த தலை போட்டு மீன் குழம்பு வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் தலை மீன் பிடிக்குன்றதை சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த செனை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சம் லைட்டாக அப்படி எல்லாத்துலேயும் குழம்பு படுறது அளவுக்கு சும்மா அப்படி லைட்டாக கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்து இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது வந்து நல்லா கொதிச்சுதுன்னா போதும். சூப்பரான சுவையான மீன் குழம்பு தயாராகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மிலேயே வச்சு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பக்கத்தில் சாதமும் வச்சாச்சு. இது இப்போ நம்ம எடுத்து திருப்பி நல்லா போட்டாச்சு. நல்லா கோல்டன் ஃப்ரையில் சூப்பராக மசாலா உதிராமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த இதுவும் நாங்கள் போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நான் தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் பீசஸ்லாம் அப்படியே பாருங்கள், உடையாமல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே குழம்பு பார்த்தீங்கன்னா பாருங்கள், தேன் மாதிரி அப்படியே இருக்கும் பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக. எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஓகே, thank you for வாட்சிங்.